Hello friends, welcome to CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிகிட்டு இருந்த எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்லேருந்து ஒரு சூப்பரான ஒரு நோட்டிஃபிகேஷன் தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. மினிமமே உங்களுக்கு 40,000 ரூபாய் சேலரி வந்து கிடைக்கும். இதை பற்றின கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் தான் ஒன் பை ஒன் பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஆசிரியர் தேர்வு வாரியத்திலிருந்து அஃபிஷியலாக வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதாவது முதுகலை ஆசிரியர், உடற்கல்வி இயக்குனர் நிலை 1, அப்புறம் வந்து கணினி பயிற்றுனர் நிலை 1, இதற்கெல்லாம் வந்து இப்போ நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இன்னிலிருந்து நீங்கள் அப்ளை பண்ண வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். உடனே நம்ம சேனலில் வந்த உடனே அப்டேட்ஸ் வந்து பண்ணியிருக்கோம். டோட்டலாக பார்த்தீங்கன்னா 1996 வேக்கன்சி, ஒரு ஹியூஜ் வேக்கன்சி வந்திருக்கு. ரொம்ப நாள் கழிச்சு இது எல்லாருக்குமே வந்து யூஸ் பண்ணிக்கணும். அதே மாதிரி எந்தெந்த சப்ஜெக்ட்டுக்கு எவ்வளோ வேக்கன்சிஸ் இருக்குது அப்படின்றத வந்து கொடுத்துருக்காங்க. இது கம்யூனிட்டி வைஸுமே வந்து பிரிஞ்சிருக்கும். ஓகேவா, அதையும் நம்ம பார்க்கணும். சரிங்களா? இதற்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆன்லைனில் தான் அப்ளிகேஷன் போடுற மாதிரி இருக்கும். சரிங்களா? இது வந்து சிம்பிளாக ஒரு அறிவிக்கை மாதிரி கொடுத்துட்டு இருக்காங்க, பத்திரிகை செய்தி அப்படின்ட்டு. நம்ம டீட்டெயில்டாகவும் வந்து பார்க்கலாம். ஓகே, இதுதான் டிஆர்பியோட அஃபிஷியல் அப்டேட்டு. சரிங்களா? இதில் தான் வந்து கொடுத்துருக்குறாங்க 1996 வேக்கன்சி. இது வந்து பார்த்தீங்கன்னா எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டில் வருது. இதற்கான ஸ்டார்டிங் சேலரி உங்களுக்கு 36,900 ரூபாய் உங்களுக்கு ஸ்டார்டிங் சேலரி அதிலே கொடுத்துருக்காங்க பாருங்கள், மினிமம் பே. ஓகேவா? இது கூட அலவன்ஸ் எல்லாம் கேட்டு உங்களுக்கு 45,000 கிட்ட வரும். சரிங்களா? நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, இதை எல்லாருமே வந்து யூஸ் பண்ணிக்கணும். இதற்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட்டு ஆகஸ்ட் 12 வரலும் கொடுத்துருக்காங்க. எக்ஸாமினேஷன் உங்களுக்கு செப்டம்பர் 28ஆம் தேதி வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நான் அதே மாதிரி நான் உங்களுக்கு வேகன்சி சொல்லியிருந்தேன் இல்லையா, கம்யூனிட்டி வைஸ் வந்து பிரிச்சிருப்பாங்க, சப்ஜெக்ட் வைஸ் வந்து பிரிச்சிருப்பாங்க அப்படின்ட்டு. அதுதான் வந்து பிரித்து பிரித்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் தேவைப்படுறவங்க செக் பண்ணி பார்த்துக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரலுக்கான இதெல்லாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் மீடியம் படித்தவங்களுக்கு வந்து முன்னுரிமை வந்து கிடைக்கும். யாருக்கு யாராச்சும் தமிழ் மீடியம் சர்டிஃபிகேட் இல்லைன்னா சொல்லுங்கள், ஆன்லைனில் வாங்குந்து இல்லைன்னா சொல்லுங்கள், நான் அப்ளை பண்ணி தரேன். ஓகேவா? டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, தாராளமாக நீங்கள் எனக்கு மெசேஜ் பண்ணலாம். சரிங்களா? இதிலே வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள், 20% வந்து ரிசர்வேஷன் வந்து இருக்குது அப்படின்ற மாதிரி. ஓகேவா? 20% வந்து உங்களுக்கு இடஒதுக்கீடு வந்து கிடைக்கும். அதே மாதிரி மாற்றுத்திறனாளிகளுக்கு, ஸ்போர்ட்ஸ் பர்சனுக்கு அவங்க எல்லாருக்குமே வந்து கொடுத்துருக்காங்க. டிரான்ஸ்ஜெண்டருக்குன்ட்டு அதுவுமே வந்து கொடுத்துருக்காங்க. ஏஜ் லிமிட்டை பொறுத்தவரையிலும் கொடுத்துருக்காங்க பாருங்கள். நீங்கள் வந்து ஜென்ரல் கேட்டகிரியாக இருந்தா அப்படின்னா ஒரு 53 இயர்ஸ் வரலும் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? மற்றவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 58 இயர்ஸ் வரலும் கொடுத்துருக்காங்க. நிறைய பேர் வந்து இதற்கு அப்ளை பண்ணலாம், தாராளமாக வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா post graduate assistant in languages அப்படின்ட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள். லாங்குவேஜ் சப்ஜெக்ட்டுக்கெல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து போஸ்ட் கிராஜுவேட் வந்து முடிச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. மினிமம் 50% மார்க்ஸ் வந்து அதில் எடுத்திருக்கணும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பேச்சுலர் ஆஃப் எஜுகேஷன் பிஎட் வந்து முடிச்சிருக்கணும். அப்புறம் வந்து அந்த நேஷ்னல் கவுன்சிலில், ஓகேவா,
முடிச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்படி இல்லைன்னா போஸ்ட் கிராஜுவேட்டு 45% முடிச்சிருக்கலாம். ஓகேவா? அப்புறம் பிஎட்டும் வந்து படிச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு சில ஆப்ஷன்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. மஸ்ட்டாக வந்து பிஜி வந்து முடிச்சிருக்கணும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இங்கே பிஏ பேச்சுலர் ஆஃப் எஜுகேஷன் அது ஒன்று, அப்புறம் பிஎஸ்சியில் எஜுகேஷனு அது முடிச்சிருந்தாலும் ஓகே அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு bachelor degree and master degree வந்து சேம் லாங்குவேஜில் வந்து முடிச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அதுக்கப்புறம் அகாடமிக் சப்ஜெக்ட்டுக்குன்னு வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதையும் வந்து பிஜி வந்து முடிச்சிருக்கணும், பிஎட் வந்து முடிச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கல் டைரக்டர் கிரேட் 1, இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபிசிக்கல் எஜுகேஷன்லேயே பேச்சுலர் டிகிரி வந்து இருக்கு இல்லையா, அதை வந்து முடிச்சிருக்கணும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. மினிமம் வந்து நீங்கள் 50% வந்து 55% வந்து டிகிரி இன் ஸ்போர்ட்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. ஓகேவா? அதை வந்து பார்த்துக்கோங்க. அதாவது படித்தவங்களுக்கு கண்டிப்பாக வந்து தெரியும். ஓகேவா? அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் இன்ஸ்ட்ரக்டர் கிரேட் 1. ஓகேவா? அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா போஸ்ட் கிராஜுவேட் தான் வந்து கேட்டிருக்காங்க. அப்புறம் பிஎட்டும் வந்து கேட்டிருக்காங்க. சரிங்களா? பாருங்கள், உங்களுக்கு எது எதெல்லாம் சூட்டபுளாக இருக்கோ அது வந்து தாராளமாக வந்து அப்ளை பண்ணுங்கள். ஆன்லைனில் அப்ளை பண்ணுறது தான், யாருனாலும் அப்ளை பண்ணலாம். அதுக்கு அப்ளை பண்ணுற வீடியோவுமே நான் செப்பரேட்டாக வந்து அப்டேட் பண்ணுறேன். சரிங்களா? அது கூட என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் அட்டாச்மெண்ட் பண்ணணும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. 10th 12th mark sheet, UG degree, PG degree, அப்புறம் பிஎட் முடிச்சிருப்பீங்களா அதனோடது, அப்புறம் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு, உங்களோட கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டில் ஃபோட்டோ வச்சு இருக்கா அப்படின்றதையும் வந்து செக் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லாதவங்க சொல்லுங்கள், நான் அப்ளை பண்ணி தரேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் தான் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். trbtngovernment.in அந்த வெப்சைட்டில் தான் போயிட்டு அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். இதற்கான எக்ஸாமினேஷன் ஃபீஸ் வந்து பாருங்கள் 600 வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேவா? இதில் வந்து எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி, அப்புறம் வந்து மாற்றுத்திறனாளிகள் அவங்களுக்கெல்லாம் எந்த விதம் 300 ரூபாய் வந்து சொல்லியிருக்கிறாங்க. மற்றவங்களுக்கு வந்து 600 ரூபான்ட்டு மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. இதற்கான எக்ஸாமினேஷன் டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதில் வந்து உங்களுக்கு தமிழ் லாங்குவேஜ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் வந்து இருக்கும். ஓகேவா? அது வந்து கம்பல்சரி எல்லாத்துலேயும் 30 கொஸ்டினுக்கு ஒரு அரை மணி நேரம் டைம். ஓகேவா? உங்களுக்கு 50 மார்க்கு ஓகேவா கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் மெயின் எக்ஸாமினேஷன் OMR பேஸ்டில் உங்களுக்கு வந்து நடக்கும். அதில் பார்த்தீங்கன்னா மெயின் சப்ஜெக்ட்டு 110, எஜுகேஷன் மெத்தடாலஜியில் 30 இதுவும், ஜென்ரல் நாலேஜில் ஒரு 10 இதுவும், டோட்டலாக வந்து ஒரு 150 கொஸ்டின்ஸ்க்கு வந்து உங்களுக்கு வந்து இருக்கும். ஓகேவா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் இன்ஸ்ட்ரக்டர் கிரேட் 1க்கு computer science, education psychology, general knowledge இதெல்லாம் வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. மினிமம் குவாலிஃபையிங் மார்க்ஸுமே வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பார்ட் பியில் போஸ்ட் கிராஜுவேட் அசிஸ்டன்ட் 150 கொஸ்டின்னு 150 மார்க்குக்கு 3 மணி நேரம் எக்ஸாமினேஷன். ஓகேவா? அதெல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதை சொன்னேன் இல்லையா, தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு, OMR, அதுக்கப்புறம் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன், இதுதான் வந்து செலெக்ஷன் ப்ரொசீஜர். ஓகேவா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன்லாம் பண்ணிட்டு ஃபைனலாக வந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து கொடுப்பாங்க. சரிங்களா? இதில் ஏதாச்சும் டவுட் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். இதை வந்து மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயுமே தெரியப்படுத்துங்க. அப்ளை பண்ணுறதுக்கான last date August 12. Okay friends, thanks for வாட்சிங்.